சில்லுக்கருப்பட்டி, ஏழை ஆகிய திரைப்படங்களை இயக்கிய Halitha Shameem தற்போது இயக்கியுள்ள திரைப்படம் தான் மின்மினி. இந்த திரைப்படம் 7 வருட காத்திருப்புக்கு பிறகு இப்படம் வெள்ளிக்கிழமை தியேட்டர்களில் வெளியாக உள்ளது. தற்போது இந்த படத்தின் முதல் ட்விட்டர் விமர்சனம் வெளியாகி படத்தின் மீது எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது. Halitha Shameem தமிழ் சினிமாவில் கவனிக்கப்படும் இயக்குநராக இருக்கிறார். இப்போது மின்மினி என்ற தலைப்பில் ஒரு படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்துல Esther Anill, Praveen Kishore மற்றும் Gaurav Kaalai ஆகிய முக்கிய கேரக்டர்ல நடித்திருக்கிறாங்க. இந்த திரைப்படம் குழந்தைகளாக இருந்து இளம் வயதினராக மாறுபவர்களின் கதை என்பதால் நடிப்பவர்கள் குழந்தை பருவத்தில் இருக்கும்போது 2015ஆம் ஆண்டு முதற்கட்ட படப்பிடிப்பு தொடங்கி உண்மையிலேயே அவர்கள் இளம் வயதினராக வளர்ந்த பின்னர் அடுத்த கட்ட படப்பிடிப்பு 7 வருடங்கள் கழித்து கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பின்பு அந்த ஆண்டே மொத்த படப்பிடிப்பு முடிக்கப்பட்டது. இந்த திரையுலகில் இதுவரை யாரும் செய்திராத புது முயற்சியாகும் இது. இந்த திரைப்படம் 8 ஆண்டு காத்திருப்புக்கு பின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ளது. இந்த படத்துல மலையாள நடிகை Esther Anill முதன்மை கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. இசைப்புயல் AR ரகுமானின் மகள் கதிஜா இப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமாக உள்ளார். மின்மினி படத்தின் சிறப்பு காட்சி திரையிடப்பட்டுள்ளது. படத்தை பார்த்தவர்கள் தங்களது விமர்சனங்களை சமூக வலைத்தளங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அந்த வகையில தரமான புதுமையான ஃபீல் குட் திரைப்படம் இதுவாகும். இப்படத்துல இயக்குனர் Halitha Shameem திரைக்கதை மேஜிக் போல் உள்ளது. முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நடிகை Esther Anill, Praveen Kishore மற்றும் Gaurav Kaalai ஆகிய மூவரின் நடிப்பும் சூப்பர். KhatijaRahman இசை அருமை. படத்தின் மிகப்பெரிய பலமே ஒளிப்பதிவாளர் மனோஜ் பரமசிவம் தான். அவருடைய விஷுவல்ஸ் வேற லெவல்ல என படத்தை பார்த்தவர்கள் தங்கள் விமர்சனத்தை சமூக வலைத்தளங்களை பதிவிட்டு வராங்க.